ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ரெண்டு செய்திகளை வந்து நம்ம பார்க்க போகிறோம். முதல் செய்தி என்ன அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, ஒரு காலத்தில் சீனிவாஸ் அப்படிங்கிற நபர் வந்து பெங்களூரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ ஸ்டூடியோவில் வந்து சொந்தமாக ஃபோட்டோகிராஃபராக வந்து இருந்திருக்காரு. ஸ்டூடியோலாம் வந்து வச்சுருக்காரு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆச்சுன்னு சரி தெரியல, குடும்பத்தில் உள்ளவங்க உறவினர்கள் எல்லாருமே இவரை புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வேலையும் இல்லாமல் போச்சு. எல்லாத்தையுமே வந்து இழந்து கடைசியில் பெங்களூரில் வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் பழைய பேப்பரை வந்து பொறுக்கிற நிலைக்கு வந்து வந்திருக்காரு. இதை பார்த்துட்டு ஒருத்தர் வந்து இவரை பற்றி பேட்டி கண்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு காலத்தில் நான் நல்லா இருந்திருக்கேன் படித்தேன், ஆனால் வந்து எல்லோரும் என்னை ஒதுக்கி தள்ளதான் இன்றைக்கி இந்த பழைய பேப்பரை நான் பொறுக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறாரு. இதை ஷேர் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இவருக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபராக ஸ்டூடியோவில் நீங்கள் ஃபோட்டோகிராஃபராக வேலை பாருங்கள் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காரு. இதை பார்த்துட்டு அவர் வந்து சந்தோஷம் வச்சுருக்காரு. இன்ஸ்டாகிராம் மூலமாக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா என் வாழ்க்கையில் மறுபடியும் ஒரு திருப்பம் வந்திருக்கு. ரோட்டில் வந்து வேலை வந்து ரோட்டில் பேப்பர் பொறுக்கிட்டு இருந்த எனக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காரு. சோசியல் மீடியா வந்து பார்த்திங்கன்னா நல்லது வந்து நிறைய நடக்குது, அதே சமயம் கெட்டது வந்து நடக்குது. சோசியல் மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லது வந்து நடக்கிறதுனால நிறைய பேர் வந்து வாழ்க்கை வந்து பயன்பட்டுருக்குன்னு சொல்லலாம். இவரை மாதிரி வந்து எல்லாருக்குமே அவர் நன்றி வந்து தெரிவிச்சிருக்காரு. இதுக்கடுத்து என்னது, இதுக்கப்புறம் இன்னொரு செய்தி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து நல்ல உள்ளே இருக்குமா கேட்டால் கிடையாது. எல்லாருக்குமே வந்து நல்ல மனசு வந்து இருக்காது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப் மாநிலத்தில் பதங்கோட் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு மாற்றுத்திறனாளி. ஆனால் அவர் வந்து ராஜு தான், யாசகம் தான் வாங்குறவர். ரோட்டில் உட்காந்து யாசகம் வாங்குறது. அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, தன்னுடைய பணத்துலேருந்து அவர் வந்து 4 பேர்கிட்ட யாசகம் வாங்கின பணத்துலேருந்து ஒரு 500 பேருக்கு வந்து இப்போ எல்லா இடமுமே கடுமையான ஒரு குளிராக இருக்குது. 500 பேருக்கு வந்து பெட்ஷீட்லாம் வந்து இலவசமாக வந்து வாங்கியிருக்காரு. இதை பார்த்துட்டு எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. ஏன்னா பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஆனால் இவரே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே ரோட்டில் உட்காந்து 4 பேர்கிட்ட கையேந்தி நிற்கிறாரு. ஆனால் அந்த ரூபாயை வந்து சேர்த்து வச்சு 500 பெட்ஷீட் வந்து வாங்கி எல்லாருக்குமே வந்து கொடுத்துருக்காரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து கொரோனா காலத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து நிறைய பேருக்கு இந்த மாதிரி யாசகம் பற்றி உதவி செஞ்சுருக்காராம். இந்த யாசகம் வந்து கொரோனா காலத்துலேயே நான் வந்து நிறைய பேருக்கு உதவி செஞ்சுருக்கேன். அப்போது வந்து பிரதமரே மோடி வந்து இவரை வந்து பாராட்டியிருக்காராம். ஆனால் அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து நிறைய பேருக்கு உதவி செஞ்சுருக்காரு. இப்போ யாசகம் பெறும்போது இவ்வளோ நல்ல உள்ளமா அப்படின்னு சொல்லி இவரை வந்து எல்லாருமே வந்து பாராட்டிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த குளிரில் எல்லாருக்குமே வந்து பெட்ஷீட் கொடுக்குறாரு. இதுக்கு எல்லாருமே வந்து பாராட்டிருக்காங்க. ஏன்னா எல்லாருக்குமே இது நல்ல மனசு வந்து எல்லாருக்குமே இருக்காது. பணம் இருக்கிற இடத்துல வந்து நிறைய பேர் பணம் வந்து குவிச்சு வச்சுருப்பாங்க. ஆனால் நல்ல மனசு இருக்காது. நல்ல மனசு உள்ளவங்கள்ட்ட பணம் இருக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உதவி வந்து எனக்கு வந்து கொடுத்தனால அள்ளி அள்ளி கொடுக்கணும்னு நினைப்பேன். ஆனால் எங்களை எனக்கே இப்போ அடுத்தவங்கள்ட்ட வாங்குற மாதிரி தான் வந்து இருக்குது. அதனால் இப்போ வந்து நான் கூட நிறைய தடவை வந்து உதவி செஞ்சேன். ஆனால் அடுத்தவங்கள்ட்ட வாங்கி உதவி செய்கிறது வந்து நல்லது கிடையாது. ஏன்னா அவங்க வந்து நாளைக்கு உதவின்னா திரும்ப வந்து என்கிட்ட வந்து கேட்டாங்க. அதனால தான் நானும் வந்து விட்டுட்டேன். ஏன்னா நம்ம ஒருத்தருக்கு உதவி செய்யும்போது எங்கெல்லாம் எத்தனை இருக்கோ அந்த பைசாவை நான் கொடுத்துட்டு போய்க்கிட்டே இருக்கணும். அதுதான் இப்போ என்கிட்ட என்னால் 100 ரூபா தான் செய்ய முடியும்னா நான் 100 ரூபா கொடுத்துட்டு போய்க்கிட்டே இருக்கலாம். அதை விட்டு 4 பேர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கினேன் அப்படின்னா அவங்க வந்து திரும்ப நானும் உதவி செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து பைசா வந்து கேட்குறாங்க. அப்போ எங்கிட்ட வந்து பைசா இல்லை, அந்த மாதிரி நிறைய நான் பட்டேன். அதனால் வந்து நான் உதவி செய்யறதே வந்து இல்லை. என்னால் என்ன முடியுதோ 4 பேருக்கு வந்து சத்தம் இல்லாமல் நான் வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன், 4 பேருக்கு டீ வாங்கி கொடுக்குறேன், பிஸ்கட் வாங்கி கொடுக்குறேன், அப்படியே கொடுத்துட்டு நான் போய்கிட்டே இருப்பேன். அடுத்தவங்கள்ட்ட என்றைக்கும் நம்ம கையில் ஒரு காசை வந்து நம்ம அடுத்தவாளுக்கு கொடுக்கலாம். என்றைக்கும் அடுத்தவங்கள்ட்ட வாங்கி வந்து ஒரு நாள் வந்து கொடுக்கக்கூடாது. நிறைய பேர் கூட பார்க்குறோம், உதவி செய்கிறோம், நீங்கள் பணம் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் அவங்க உதவி செய்வாங்களா மாட்டாங்களா வந்து தெரியலை. அதனால் யார் நல்லவங்க கெட்டவங்கன்னே நம்மளால் வந்து தெரிய முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்ல மனசு கொடுத்தவங்களுக்குலாம் என்றைக்குமே வந்து வீண் போகாது, ஒன்றுக்கு நாளாக திரும்ப வரும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன், அதில் கொடுங்க. நன்றி, வணக்கம்.